நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மானிடப் பிறவியிலே தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி நாம் நெறி நின்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற சிந்தனை வருவதற்கே பல பிறவிகள் தேவைப்படுகிறது. அந்த உயர் பிறவியை அடையும் பொழுது குடிபிறப்பு, வள்ளுவர் சொல்லுவார் அல்லவா, குடிபிறப்பு என்று ஒரு அதிகாரம் வைத்திருப்பார். ஒழுக்கமிக்க தாய், ஒழுக்கமிக்க தந்தை, ஒழுக்கமிக்க பரம்பரை, தீகுணமில்லாதிருக்கக்கூடிய நல்ல ஒரு குடியிலே பிறக்கக்கூடிய தன்மையை இயற்கை நமக்கு தரும். அப்படி அறநெறி வாழும் ஒரு நல்ல பெற்றோருக்கு பிறந்த பிறகு நாம் சிவபெருமானை அறிந்து கொள்ள என்ன, நாம் அன்பு நெறியாகிய சைவ நெறி சார நமக்கு நம்முடைய சமயத்திலே சமயப்பிரவேசம், சிவபூஜை, நிர்வாணம், விசேஷம், ஆச்சாரியம் என்று ஐந்து படிநிலைகளை நாம் கடந்து செல்ல வேண்டும். இதிலே முதலில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நாலு நிலை உள்ளது. இந்த சமய பிரவேசத்திலே முதலிலே நாம் செய்யக்கூடியது திருநீர் அணிதல் மற்றும் பஞ்சாட்சரம் சொல்லுதல். இது ஆரம்ப நிலை. இதை நமக்கு முறையாக கற்றுத்தரக்கூடிய தகுதி வாய்ந்த நான் முன் முன்பு குறிப்பிட்ட அந்த குருவின் இலக்கணங்கள், ஏற்காமை முதலிய ஒழுக்கமிக்க குணங்களை உடைய குருமார்களிடத்து ஆச்சாரியார்கள், ஆச்சாரியார்னு ஆசிரியர்கள், அந்த சமய ஆசிரியர்களிடத்து நம்மை அழைத்து சென்று நமக்கு திருநீறு பதினாறு இடங்களில் உடலில் அணியவும் இந்த இந்த அளவுகளில் அணிய வேண்டும் என்றும் கற்பித்து நாம் அறவழி வாழ நமக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு சடங்கு உண்டு. அதற்கு நம் தமிழருடைய பல நூல்களிலே மயிர்வினை மங்களம்னு பேர். மொட்டையடிக்கிறாங்கல்ல, கோயில் போய் கிண்டலா கேலியா மொட்டையடிப்போம் இல்லையா, அதுக்கு தான் மயிர்வினை மங்களம்னு பேர். என்ன, மாயையை களைந்து ஞானத்தை பெறுதல் என்று அந்த மயிர்வினை மங்களம் முடி நீக்கிய பிறகு தக்க ஆசிரியரிடத்து நம்மை விட்டு விடுவார்கள். இன்னைக்கு எப்படி எல்கேஜியில் கொண்டு போய் நம்ம விடுறோம் இல்லையா, அதுபோல் ஒரு ஐந்து வயதிலே, அதாவது மூன்று மொட்டை அடித்ததும் கொண்டு போய் குருக்கிட்ட விட்டுருவாங்க. மூன்றாவது மொட்டை அடிக்கிறப்ப முதல் மொட்டை பெரும்பாலும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே அடிச்சிருவாங்க. இரண்டாவது மொட்டை வந்து மூன்றாவது வயதிலே அடிப்பார்கள். பிறகு ஐந்தாவது வயதிலே மொட்டை அடித்து குருகுலத்திலே விட்டு விடுவார்கள். அப்பொழுது அங்கே குருவானவர் நமக்கு நம் உடலை, நாம் பசு, நாம் மனிதர் அல்ல, இந்த மனித உடலில் இருக்கின்றோம், ஆனாலும் நமது சைவ சமயத்தில் மூன்றுண்டு. ஒன்று பதி, இரண்டாவது பசு, மூன்றாவது மாயை என்று கூறி, நீ இதில் இரண்டாவது கூடிய பசு என்கின்ற ஆன்மா நீ நீ உன்னுடைய இறைவனை காண வேண்டுமானால் தினமும் உடலில் பதினாறு இடங்களில் திருநீர் அணிய வேண்டும். என்ன, நெற்றியில் ஆரங்களும், மார்பில் ஆரங்களும், தோளில் மூணங்களும் இரண்டு தோள்களிலும், முழங்கையில் ஓரங்களும், கணுக்கையில் ஓரங்களும், இப்படி பதினாறு இடங்களுக்கும் அளவுண்டு. அந்தந்த அளவுகளிலே திருநீரணியை பயிற்றுவித்து நமக்கு நமச்சிவாய என்ற மந்திரத்தை உபதேசிப்பார்கள். என்ன, ஆரம்ப நிலை தூள பஞ்சாட்சரமாகிய நமச்சிவாயத்தை உபதேசித்து நம் உடலிலே பதினாறு இடங்களில் உள்ள தெய்வங்களை பற்றி நமக்கு ஆசிரியர் கூறுவார். உன்னுடைய தலைக்கு மேலே ஓரடி உயர்த்தி மூலாதாரம் இருக்கிறது, அங்கே சதாசிவமூர்த்தி இருக்கிறார். என்ன, உன்னுடைய உச்சி தலையிலே இன்னார் இருக்கிறார், இந்த சாமி இருக்கிறார், உன்னுடைய நெற்றியிலே இந்த சாமி இருக்கிறார், உன்னுடைய நெஞ்சிலே நடராஜா இருக்கிறார், உன்னுடைய கை முட்டி இணைப்பிலே சக்தி இருக்கிறார் என்று கூறி கையை திருநீர் வச்சு கையை மடக்கி காட்டுவாங்க. அந்த கை ஜாயின்ல திருநீர் வச்சு மடக்குனீங்களா சூளம் போல வரும். சூளம் வந்து சக்தியின் அடையாளம். ஆக சக்தி இருக்கிறார். உன் வயிற்றிலே அக்னி இருக்கிறார், நெருப்பு எது போட்டாலும் க அப்படியே உருகிறது இல்லை, அதனால அக்னி இருக்கிறார். உன்னுடைய கால்களிலே வாயு இருக்கிறார் என்று பதினாறு இடங்களிலும் உள்ள அந்த நம் உடலின் தெய்வத்தன்மையை, நமக்குள் இருக்கும் தெய்வங்களை பற்றி கூறி நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய செயலுக்கு சமயப்பிரவேசம் என்று பெயர். இந்த சமயப்பிரவேசம் செய்பவர் எத்தன்மையராயினும் நம் உடலில் உள்ள பதினாறு இடங்களில் உள்ள இறை திருமேனிகளை பற்றிய உணர்த்தக்கூடிய தன்மை இல்லாதவர்கள் குரு கிடையாது, ஆச்சாரியான் கூட கிடையாது. ஒரு அது ஒரு ஜீரோ அது. அதனால் எந்த பயனும் கிடையாது. இப்படி இப்படி பதினாறு இடத்துல கோடு போட்டுக்கன்னா எதுக்குடா போடுறீங்க கோடு கேட்பானா இல்லையா எதிர இருக்கவன்? அது எதுக்குடா மூன்று கோடு போடுறீங்க? அது என்ன positive negative neutral, positive neutral negative சொல்கிறாங்களே. மின் கம்பி மூணு இழுப்பாங்க தெரியுமா? உடம்புல இருக்கிற மின் ஆற்றலை எங்க உச்சிக்கு கொண்டு போகிறது சும்மாலாம் கிடையாது. நடுவில் ஒரு கோடு போட்டு எல்லாத்தையும் இணைச்சிருப்பாங்க. ஆக இதையெல்லாம் நமக்கு உணர்த்தி நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று அந்த ஐந்து வயதில் நம் ஓரளவு நமக்கு அறிவு இருக்கும். அப்பொழுது அவர் என்ன கூறுவார் என்றால், நீ சிவபெருமானை அடைய வேண்டுமானால் நான் சொல்லக்கூடிய செயல்படி நீங்கள் நடக்க வேண்டும். அதில் முதலாவது பிறர் மீது குற்றம் சுமத்தக்கூடாது. என்னது? பிறர் மீது குற்றம் சுமத்தக்கூடாது. இரண்டாவது பொய் பேசக்கூடாது. மூன்றாவது பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. பிறருடைய பொருள் மற்றும் பிறர் மனைவியிடம் பற்று கொள்ளக்கூடாது. இந்த ஒடக்கான் தவளை போன்ற இந்த பிற உயிர்களை துன்பப்படுத்தக்கூடாது. ஆமா சாமி, இதெல்லாம் உபதேசம் செய்வார் குரு. நியாயம் போ நியாயமான முறையில் பொருள் ஈட்ட வேண்டும். ஒரு ஏழு உபதேசம் பண்ணுவார் குரு. அந்த ஏழு என்னன்னா அதி முக்கியமானது. அந்த ஏழு தான் முக்கியமானது. அந்த ஏழு தான் வந்து அந்த பருவத்தில் நமக்கு தேவை. அதில் குறிப்பாக பிறர் மீது குற்றம் சுமத்தக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது, பிறருடைய பொருள்களை கவரக்கூடாது, பிற உயிர்களை ஹிம்சை துன்பப்படுத்தக்கூடாது. என்ன அப்புறம் உன்னுடைய பெற்றோர் சொல் மீறி நடக்கக்கூடாது என்று கூறுவார்கள். கூறி ஒரு மாதம் காத்திருப்பாங்க. ஒரு மாதம் இதை நான் ஒழுங்காக செய்கிறேனா என்று என்னுடைய பெற்றோரிடம் கேட்பார்கள். அவர்கள் பையன் இதையெல்லாம் செய்கிறான் என்று ஆசானிடத்து சொன்ன பிறகு சரி அப்படியே ஒரு ஆண்டு செய்து வா என்பார்.
ஒரு ஆண்டு கழித்த பிறகு ஆசானிடம் வந்து தக்க ஆட்கள் மூலம் கேட்பார், என்னங்க என்னார் பையன் இப்படியெல்லாம் இருக்கானா அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம அப்பா அம்மா கிட்டையும் கேட்பாங்க, வீட்டில் இருக்கிற சித்தப்பா சித்தி உறவுகள்கிட்டையும் கேட்பார். இதையெல்லாம் நம்ம செய்கிறோன்னு தெரிஞ்சால் அவர் நம்மளை கூப்பிட்டு இன்னொரு உபதேசம் செய்வார். எல்லாரிடம் அன்பு இரக்கமாக இரு, பொறுமையுடன் இரு, ஆணவ ஆணவத்தோடு இருக்காது, உண்மையை பேசு, வீணா எதுக்கும் வருத்தப்படாத, எல்லாருக்கும் பிடிச்சமான செயலை மட்டும் செய், எல்லாருக்கிட்டையும் இனிமையா பேசு, எல்லாருக்கிட்டையும் நட்போட இரு, அவங்கிட்ட இருக்கு நம்ம கிட்ட இல்லையேன்னு ஏங்காது. நம்மகிட்ட அவங்ககிட்ட பெரும் பெரிய நூறுரூவா பேனா இருக்கு, என்கிட்ட அஞ்சு ரூபா பேனா இருக்குன்னு நூறுரூவா பேனாவுக்கு ஆசைப்பட்டு திருடாத, இதெல்லாம் தப்பு. எங்கே போனாலும் நீ தான் ரொம்ப தெரிஞ்சால் மாதிரி பந்தா பண்ணிக்காத. உங்ககிட்ட ரெண்டு பென்சில் பேனா இருந்ததுன்னா சக மாணவர்களுக்கு இல்லைன்னா கொடுத்து உதவு. உன்னை விட நல்லா படிக்கிறவங்களை பார்த்து பொறாமப்படாத, அவனை விட நல்லா படிக்க முயற்சி செய். இதையெல்லாம் சொல்லுவார் குரு. இதுக்கு சமய பிரவேசம்னு பேர். என்ன இன்னைக்கு சொல்றாங்கல்ல சைவ தீட்சை அப்படின்னு. இந்த சைவ தீட்சைன்னா என்ன? அசைவத்தை தீச்சா சைவம் ஆகும், சைவத்தை தீச்சா என்ன ஆகும்? திருவேடம் அணிஞ்சிக்கிட்டு பெரிய புராணம் விற்கலாம், அப்புறமேட்டும் தேவாரம் விற்கலாம், புத்தகம் போட்டுல, அப்புறம் திருவாசகம் முற்றோதல் கூட்டாக்கா அது கூலி வாங்கலாம். இப்படித்தான் போகும் வாழ்க்கை. ஏன்னா அடிப்படையா சய அந்த சமய பிரவேசத்திலே உபதேசிக்கக்கூடிய இதையெல்லாம் எத்தனை குருமார்கள் உங்களுக்கு யோ உபதேசித்தார்கள் என்று யோசித்து பார்த்தால் நீங்கள் எங்கே சைவத்தில் வந்துள்ளீர்களா இல்லையா என்பது தெரியும். இப்படி ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கும் வரை நம்மளை விட்டுருவாங்க. அதுக்கு பிறகு எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஒரு பதினைந்து வயது ஆகும் வரைக்கும் நமக்கு சுயமான எந்த தன்மையும் வராது. பெற்றோரை முழுமையாக சார்ந்திருப்போம். ஒரு அந்த டீனேஜ் பதினஞ்சு வயசு ஆகக்குள்ளதான் பெற்றவங்களை எதிர்த்து பேசுறது, அகராதி பண்ணுறது, நீண்ட நேரம் இழுத்து மூடி தூங்குறது, இழுத்து போத்துட்டு தூங்குறதெல்லாம் அப்போ தான் பண்ணுவோம். ஒரு பத்தாவது போகிற வரைக்கும் அப்பா அம்மா நம்ம விருப்பத்துக்கு விட்டுருவாங்க. பத்தாவது போனால் நம்ம நமக்கு எப்படி இருக்கும், ஏய் நேரம் எதுனா சாகடிக்காதம்மா, அது போல் நம் மனம் மாறும் இல்லையா? அந்த டீனேஜ் கடக்கக்கூடிய அந்த பதினஞ்சு டு பதினாறு வயதில் ஆசான் நம்மளை கூப்பிட்டு, பரவாயில்ல, நீ இந்த பத்து வருஷமா உங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு நான் சொன்னபடி நல்ல பையனா வளர்ந்துருக்க, நல்லா படிக்கிற, அதனால உனக்கு இன்னும் ஆற்றல் வேணும், அதுக்கு நீ என்ன செய்யணும்டா கண்ணு, உனக்குள் இருக்கும் சிவபெருமானை இமைப்பொழுதும் என் நெஞ்சில், நீ படிச்சில்லையா அந்த பத்து வருஷமா கோயில்ல போய் சிவபுராணம், அதுல இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு வந்தது இல்லையா கண்ணு, அந்த உனக்குள் இருக்கும் இறைவனை நீ பார்த்திருக்கியாம்பர். இல்லைங்கய்யா பார்க்கல, தான் கோயில்ல பார்க்குறமே அதானே. இல்லடா கண்ணு, உன் நீ துளியோன்னு இருக்க, அவ்வளோ பெரிய சிவலிங்கம் சொக்கனார் உனக்குள்ள எப்படி வந்திருப்பாரு, உனக்கேற்றார் போல சின்ன வடிவமா வந்திருப்பார் இல்லையா, அவருக்கு அவருக்கு நீ பூஜை செய்ய ஆசைப்படுறியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க கேட்கும் பொழுது புரிஞ்சுக்கிட்டு ஐயா நான் பூஜை செய்ய விருப்பப்படுறேன்னு அந்த பையன் சொல்லிட்டா என்ன செய்வாங்கன்னா, அவங்க பெற்றோர்கிட்ட சொல்லி தாய் தகப்பனை மட்டும் வர சொல்லிட்டு அந்த குழந்தையை ஆலயத்துக்கு அழைத்து சென்று அங்கிருக்கும் தட்சிணாமூர்த்திக்கு எதிராக அமர வைத்து அவனுக்கு கண்டமணி கட்டி, கண்ணே நான் இன்று முதல் நீ இந்த தட்சிணாமூர்த்தியுடைய மாணவன். அங்க வந்து ஆசிரியர்லாம் கெத்து பண்ண மாட்டார். எங்க ஆடுரையா சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் என்னுடைய நாற்பது வயதுல உனக்கு உபதேசம் பண்றேன், சிவபூஜை தரேன், ஒரு பத்து வருஷம் கழிச்சு என் முகம் பல்லெல்லாம் போய் உருவம் மாறுபட்டு இருக்கும், இவர் தான் என் குரு அப்படின்னு நீ சொன்னேன்னா என் பிழையான ஒரு தோற்றத்தை நீ பொய் சொல்றதுக்கு காரணமாயிடும். ஆக என்றும் மாறா சுக இளமையுடைய இந்த தட்சிணாமூர்த்தியே உன்னுடைய குரு. யார் உன் குரு அப்படிம்பாரு. நீங்கன்னு சொல்லிட்டா போச்சு, அவ்வளவுதான், சிவபூஜை தர மாட்டாங்க. தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொன்ன பிறகு ஐயா என்ன பண்ணுவாரு, தட்சிணாமூர்த்தி கிட்ட ஒரு சின்ன சிவலிங்கத்தை வச்சு அதுக்கு மானச பிரதிஷ்டைம்பாங்க, மனசார இறைவன்கிட்ட வேண்டி நம்ம கிட்ட நீ வடமொழியில செய்ய விரும்புறியா தமிழ்ல செய்ய முடிய விரும்புறியான்னு கே கேட்டார் எங்க ஆசான். நிறைய பேர்கிட்ட அதுதான் நிகழ்ந்தது. சிலர்கிட்ட தமிழ் விரும்பிகள்னா அவங்ககிட்ட கண்ணு இந்த திருமேனியை பார்த்து கையில் பூ கொஞ்சம் எடுத்து தலைக்கு மேலே கூப்பி இந்த சிவலிங்கத்தை உனக்குள்ள இருக்கிற சிவலிங்கம், உனக்குள்ள சிவன் இருக்கார் இல்லையா கண்ணு, அந்த சிவலிங்கத்தை இதுல எழுந்தருள செய்வோமா அப்படின்ட்டு கண்ணை முடிக்க சொல்லி கையில பூவை எடுத்து தலைக்கு மேல் உயரமாக வைத்து மாறி நின்றென்னை மயக்கிடும் மஞ்ச புலனைந்தின் வழியமை வழி அடைத்து என்ன மாறி நின்றென்னை மயக்கிடும் மஞ்ச புலனைந்தின் வழியடித்து என்னுள் மாறாத இன்பமாக இருக்கின்ற இறைவா, நீங்கள் இந்த திருமேனியிலே எழுந்தருளி நான் செய்யும் இந்த சிவபூஜையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு முறையிட்டு அந்த பூவை அந்த திருமேனி மேலே போடுவாங்க. போட்ட பிறகு போட்டு என் நம்மளை போட சொல்லுவாங்க. போட்டுட்டு அப்புறம் அதுக்கு பூஜை போக்குவரத்து இது இதோட விரிவாலாம் சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்து பொதுப்பதிவு. அப்படி பெருமான் மேலே அந்த பூவை போட்டு எழுந்தருளை செய்து அவருக்கு அபிஷேக நீரூற்றி ச விபூதி வை ஆடை அணிவித்து விபூதி வச்சு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு ஒரு எட்டு பத்து பன்னெண்டு என்று இந்த போற்றி திருத்தாண்டகம் இருக்கு இல்லையா, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, அதையெல்லாம் சொல்லி அவரை அர்ச்சித்து பிறகு என்ன செய்வாங்க, கையில் கொஞ்சம் மூணு பஞ்சபாத்திரந்து கொஞ்சம் மூணு சொட்டு தண்ணி எடுத்து, இறைவா இந்த அருமையான காலை வேளையில் என்னுடைய மந்திரம் செயல் ஆன்மா மூன்றையும் ஒரு பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கிறேன். தாங்கள் எனக்குள் எழுந்தருளி என்னுடைய வாயில் வாழ்வியல் கடமைகளை முன்னின்று நலமாக செய்ய தாங்கள் எனக்கு வழிகாட்ட வேண்டும்னு சொல்லி, அதுக்கு பிறகு அவர்கிட்ட பொன்னுமை பொருளும் தருவானே, பொய்யனேன் பிழையெல்லாம் பொறுத்திட வேண்டும், இந்த ரெண்டு பதியங்களை பாட சொல்லிட்டு அப்புறம் கையில் மலர் எடுத்து சாமி கிட்ட வச்சு சங்கு முதிரையில் சாமி கிட்ட வச்சு என்ன என்ன அல்லது தாமரை, அது குரு ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி சொல்லி தருவாங்க. இதய தாமரையில் எழுந்தருளச் சொல்லி இறைவனை சொல்லும் பொழுது அந்த தாமரை மொட்டு போல கையை இறைவனுடைய திருவடிக்கு அடியிலே வைத்து என்ன கரவாடும் நெஞ்சற் கரியானை கரவாழ்வால் விரவாடும் பெருமானை உடையேறும் வித்தகனை என்ன என் மனத்தையே வைத்தேனேன்னு சொல்லி அந்த பூவை நம்ம தலைமேல் போட்டு பெருமானை எழுந்தருளச் செய்ய வேண்டும். இதை ஆசான் கற்றுத்தருவார். இதற்கு சிவபூஜைன்னு பேர். ஆ நான் சிவபூஜை கொடுக்குறேன், ஒரு கல்யாண மண்டபத்தை ஏற்பாடு பண்ணு, ஒரு நூறு பேரை கூப்பிடு, எல்லாருக்கும் சோறு போடு, சிவலிங்கம் இலவசம், அதெல்லாம் சிவபூஜை கிடையாது. இந்த சிவபூஜை கொடுத்த பிறகு கொடுக்கக்கூடிய கடமை இருக்கே, இதுதான் மிகப்பெரிய கொடுமை. என்ன கொடுமைங்கிறீங்களா? கேளுங்க. கொடுமையோ கொடுமை, அவ்வளோ கொடுமை. காலையில நாலரை மணிக்கு எழுந்திரிக்க சொல்லுவாங்க, ஆறு மணிக்குள்ள சிவபூஜை முடிக்கணும்பாங்க. கொடுமை தானே.
அப்ப ஆசான் சொல்லுவார், கண்ணு சிவபூஜை கொடுத்ததும் சிவபூஜை கொடுத்தல்னு பேர் அதுக்கு. அல்லது சிவபூஜை நாம ஐயா சொல்லு குரு ஆசான் சொல்லும் பொழுது சிவ சிவபூஜை கொடுத்தல் அப்படின்னு, அது என்ன தெருவில் போட்டு வித்தாதானே சிவபூஜை வழங்கப்படும், அன்பர்கள் தேவையானால் பெற்றுக்கொள்ள, அது என்ன வியாபாரமா பண்றாரு? நம்ம பக்குவ நிலை உணர்ந்து தர்றதெல்லாம் கொடுத்தல்னு பேர். அவங்களே கூப்பிட்டு கொடுப்பாங்க, கேட்டு வாங்குறது கிடையாது, பணம் கட்டி வாங்குறது கிடையாது. சிவபூஜை கொடுத்துட்டு ஆசான் சொல்லுவார், தினம்தோறும் பிரம்ம முகூர்த்தத்தில் விழிக்க வேண்டும். அதாவது வைகறை பொழுது பொழுது நாலரைலேருந்து ஆறுக்குள்ள, நாலரைலேருந்து அஞ்சுக்குள்ள எழுந்து என்ன செய்யணும்? நீ குளித்து ஆன்மநாயகரை எழுந்தருளச் செய்து அவருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். எத்தனை மணிக்கு? அதுக்குள்ள செஞ்சா சிவபூஜை செய்யு. உன்னால் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு ஆறு மணிக்குள்ள செய்ய முடியலன்னா இந்த சிவலிங்கத்தை என்கிட்ட திருப்பி கொடுத்துரும்பார். ஐயா நான் கம்பெனிக்கு போகிறேன், அது இது, சரி உன்னுடைய வாழ்வியலை பாருக்கன்னு, உனக்கு பக்குவம் இல்லை, உனக்கு தர முடியாதுன்றவாங்க. சும்மா கூவி கூவி சிவலிங்கத்தை செஞ்சு வச்சுட்டு விற்கிறது கிடையாது சிவபூஜை. இவனை அதுக்கு பேரே சிவதீட்சைங்கிறான், சிவனை அழிக்கிறான். ஏண்டா டேய் சிவனை அழிச்சிட்டு என்னத்தடா கற்றுக் கொடுக்குறீங்க, இந்த ஒழுக்கத்தை கூட கற்று தராம? டேய் பூயினா என்ன பண்றது, தகுதி அவ்வளோதான். இதை யாராவது சொல்லியிருக்காங்களா? தீட்சை பண்ணி வைக்கக்குள்ள கோபப்படுறவங்க அதை யோசிக்கணும். ஆக இதை செய்யணும். இரண்டாவதாக என்ன சொல்லுவாங்கன்னா, அறவழியில் பொருளீட்ட வேண்டும். சிவபூஜை செஞ்சுட்டு என்ன பண்ணுவோம்? அறவழியில் பொருளீட்ட வேண்டும். வேலை செய்கிற இடத்துல போய் லஞ்சம் வாங்கக்கூடாது. ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு ரெண்டாயிரம் ரூபா வாங்கக்கூடாது. நம்ம ஆளுங்கெல்லாம் போய் ரெண்டு மணி நேரம் வேள்வி செஞ்சுட்டு பத்தாயிரம் வாங்கிட்டு வராங்கல்ல, என்ன அது அறவழி பொருளீட்டலாம் என்ன? இதெல்லாம் அற அறவழி கிடையாது. அதெல்லாம் வந்து சைவத்தை உணர்ந்தால்தான் தெரியும். சும்மா நாயன்மார்கள் வரல திருத்தொண்டர் புராணத்தை படுத்திட்டா திருத்தொண்டர் புராணம்னு அதுக்கு பேர் அடியார் புராணம்னு கிடையாது. ஏன் அந்த பேர் வைக்கலைங்கிறது அந்த உண்மை பொருள் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அடுத்து அது கிடக்கு நம்ம ஏன்னா ஒரு உயர்ந்த விஷயத்தை சொல்லும் பொழுது இன்றைய நிலையையும் உண்மை நிலையும் சுட்டி காட்டினால் மட்டுமே கேட்பவர்கள் தெளிவடைய முடியும். புரியுதா? அடுத்து அறவழியில் பொருளீட்ட வேண்டும். தினமும் குளித்த பின் துவைத்த சுத்தமான ஆடை அணிந்து பெற்றோர் மூதாதையர் அவர்களை வணங்கி கடவுளை வணங்கி மனமகிழ்வுடன் உணவருந்த வேண்டும். என்ன மன சந்தோஷத்தோட போய் சாப்பிடணும். பழைய சோறு தானா, தினம் இட்லி தானா, அப்படி கூட சலிச்சு கூடாது. இருக்கிறத அமைதியாக மனமகிழ்வோடு சாப்பிடணும். அப்புறம் மனவேதனையோடு உணவருந்தக்கூடாது.
என்ன, சாப்பிடும் பொழுது உணவை நிந்திக்காமலும் மௌனமாகவும் உணவருந்த வேண்டும். என்ன, இதெல்லாம் ஒரு சோறான்னு பேசக்கூடாது, தினம் இதே தான் பேசக்கூடாது. சோறு கிடைக்குதேன்னு சந்தோஷமா சாப்பிடணும் கிடைச்சது. அதற்கடுத்து அனாதைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு தினம்தோறும் உணவு, குடிக்க தண்ணீர், அவர்களுக்கு ஒரு துணி, இதில் ஏதேனும் ஒன்றை கொடுத்து உபசரிக்க வேண்டும். என்ன, பெரியோர் குரு கடவுளை வணங்க வேண்டும். பிறர் பொருளை நயத்தல் விரும்புதல் கூடாது. பிறர் மனைவியை விரும்புதல் கூடாது. யாரிடத்தும் பகைமை காட்டாமல் எல்லோரிடத்தும் நல்லவர் தீயவர் என்று பாராமல் எல்லோரிடத்தும் சமமான அன்பு காட்ட வேண்டும். நல்ல அறிவுசால் ஒழுக்கமிக்க மனம் மொழி மெய்களால் நெறிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்ற சான்றோரிடம் மட்டும் பழகு. என்ன, இதெல்லாம் சிவபூஜை தரக்குள்ள சொல்லுவாங்க சாமி. இதெல்லாம் சொல்லி சிவபூஜை கொடுத்துருந்தாதான் அதுக்கு சிவபூஜைன்னு பேர். ஆக என்ன அன்பின் உறவுகளே, என்ன இதையெல்லாம் யார் உபதே உபதேசித்து உங்களுக்கு சிவபூஜை தருகிறாரோ அவரே ஆசான். என்ன, சிவ தீட்சையெல்லாம் கிடையாது. தீட்சைன்னா அழித்தல் மா வடமொழி வார்த்தைக்கு. என்ன சிவ தீட்சைன்னா என்ன? அப்புறம் எங்க போய் அன்பு நேரி நின்று நம்ம காசு வாங்காத போய் நம்ம சக அடியார் வீட்டில் உறவினர்கள் ஏதோ தமிழில் செய்கிறாங்க, சிறப்பாக செய்கிறாங்கன்ட்டு வாங்க திருமணத்துக்கு எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து திருமணம் செஞ்சு வைக்கனா உங்கள் விருப்பம் கொடுக்கறத கொடுங்க. ஆயிரம் ரூபா கொடுத்தா சே என்ன இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு முகம் சுளிக்கிறது. இதெல்லாம் செய்ய மாட்டோம். இப்படி சிவபூஜை பெற்றிருந்தா புரியுதுங்களா? கோயில் கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு நம்ம சாமி கும்பாபிஷேகம் நான் வந்து நம்ம சாமி உங்களுக்கு காசு இருக்கு கொடுக்குறீங்க, எனக்கு சிவஞானம் இருக்கு, அதனால பெருமான் கொடுத்த இந்த திருமுறைகளை வச்சு நாங்கள் இலவசமாக கும்பாபிஷேகம் பண்ண பண்பு கூட வளர்க்கப்படலையே இந்த சமுதாயத்தில். இவங்க எந்த சிவபூஜையை எடுத்துட்டாங்க? சிவபூஜையை எடுத்துருந்தானே சிவனை தீச்சிட்டு தானே இவனே வரான் வேஷம் போடுறான். ஆக என் அன்பின் உறவுகளே, இன்று சமய பிரவேசமும் சிவபூஜையும் பார்த்தோம். நாளை நிர்வாணம் விசேஷம். இதெல்லாம் இன்னைக்கு சரியான காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நாளை சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.